நீலகிரி மாவட்டத்தில் குடியிருப்புகள் மற்றும் கட்டிடங்கள் கட்ட மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான கட்டிட அனுமதி குழுவிடம் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்து அனுமதி பெற்ற பின்னரே கட்டிடங்கள் கட்ட முடியும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் குடியிருப்பு மற்றும் கட்டிட அனுமதி கோரி கடந்த 2 ஆண்டுகளில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்துள்ளதாகவும், இதில் ஒரு சிலருக்கு மட்டுமே கட்டிட அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் பெரும்பாலானவர்களுக்கு அனுமதி வழங்கப்படாமல் உள்ளதாகவும், விண்ணப்பித்தவர்களுக்கு அனுமதி வழங்காமல் 2 ஆண்டுகளுக்கு மேல் நிர்வாகம் காலதாமதம் செய்து வருவதாக கூறியும், இதனால் கட்டிட பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் என 3 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கட்டிட பொறியாளர் சங்கத்தைச் சார்ந்த 100க்கும் மேற்பட்டோர் இன்று உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
வணக்கம். இது நீலகிரி மாவட்ட சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனோட ஒரு கலெக்டரை மீட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி கிரீவன்ஸ் டேங்கிறதுனால வந்திருக்கோம். ஒரு டிரான்ஸ்பரன்சியும் ஒரு கிளாரிட்டியும் கொடுக்கணும். இந்த மாவட்டத்தில் பிளான் அப்ரூவல் என்ன நிலைமையில் இருக்குது, எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியும் டிரான்ஸ்பரன்சிக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். ஏறக்குறைய 38 மாவட்டத்தில் வந்து இந்த இன்றைக்கி பிளான் அப்ரூவலுக்கு வந்து இந்த அரசாங்கம் புதிய புதிய நடைமுறைகளை உருவாக்கியிருக்கு. அது நம்ம நீலகிரி மாவட்டத்துக்கு மட்டும் அது வந்து அடாப்ட் ஆகவே இல்லை. ஸோ அந்த ஒரு கிளாரிட்டி எங்களுக்கு தெரியணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னோசென்ட் திவ்யா ஐஏஎஸ் அவங்க வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் பிளானிங் கமிட்டின்னு ஒன்று போட்டாங்க. அது ஒரு நல்ல நோக்கத்துக்காக போட்டாங்கன்னு நம்ம எடுத்துட்டா கூட அது வந்து இப்போ இன்றைக்கி வந்து அது பின்னோக்கி போயிட்டுருக்கு. என்ஓசி வாங்கணும், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கமிட்டியில் வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக அதை கொண்டு வந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து இயற்கை சார்ந்த வனம் சார்ந்த இந்த மாவட்டமாக இருக்கிறதுனால அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம். சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. பட் இப்போ நடக்கிற விஷயங்கள் எதுவுமே இந்த நீலகிரி மாவட்ட மக்களுக்கானதாக இல்லை. 3 சென்ட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து பிளான் அப்ரூவல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. அதை இப்போ நாங்கள் வந்து நீலகிரி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் ஏறக்குறைய 35 பஞ்சாயத்துலேயும் நம்ம வந்து ஒரு கிராம சபையிலையும் நம்ம வந்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கோம். ஸோ அந்த சிங்கிள் விண்டோ போர்ட்டல் கிளாரிட்டியை கொண்டு வரணும். இந்த 3 சென்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்ம நீலகிரி மாவட்டத்து மக்களுக்கு ஈஸியாக பிளான் அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும். இப்போ இந்த 3 டிபார்ட்மெண்ட் என்ஓசி வாங்கி ஏறக்குறைய 2 வருஷமாக நிறைய பேர் இன்றைக்கி வந்து பிளான் அப்ரூவல் வாங்க முடியாமல் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் இப்போ புது சிஸ்டத்தில் போடுங்கன்னு சொல்கிறாங்க. பட் புது சிஸ்டத்தில் இப்போ போடும்போது என்னென்னா அது மறுபடியும் அவங்களுக்கு இன்னும் காலதாமதம். ஆல்ரெடி 2 வருஷம் வெயிட் பண்ணுறாங்க, இன்னும் 2 வருஷம் அவங்க வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை, சீனியாரிட்டி மிஸ் ஆகுது. ஸோ இந்த ஒரு கிளாரிட்டி எங்களுக்கு வேணும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.